ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. சித்த வித்தையின் சிறப்பை பற்றி பகவத்கீதை தெரிவிப்பது. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவாகமம் தர்மயம் சிசிகம் கர்துமவ்யம். பொருள்: இந்த விஞ்ஞானத்துடன் கூடிய ஞானம் எல்லா வித்தைகளுக்கும் அரசன், அனைத்து ரகசியங்களிலும் சிறந்தது, மிக புனிதமானது, மிகவும் உத்தமமானது, கண்கூடாக உணர்வதற்குரியது, தர்ம நெறிக்குட்பட்டது, கடைபிடிப்பதற்கு மிகவும் எளிதானது, அழிவில்லாதது. ஸ்லோகங்கள். இந்நூலில் உள்ள கருத்துகளுக்கேற்ற சில ஸ்லோகங்களும் அவற்றின் பொருளும் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளன. ஜீவேஸ்வர ஜெகத்பேத ரஹிதாத்வைத தேஜசா சித்த வித்யாதர சிச்சரவே குரவே நம. கருத்துரை: உயிர், இறைவன், உலகு எனும் வேறுபாடின்றி எப்பொழுதும் சித்த வித்தையை ஆபரணமாக அணிந்து கொண்டு இருக்கின்ற அத்வைத ஒளிமயமான ஆச்சாரிய பரம்பரை பழங்காலத்தில் இருந்தே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சிவபதத்தில், அதாவது சிவனில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சத்குருநாதரை வணங்குகிறேன். சித்த வித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.